Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கடுகு எண்ணெய் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக கடுகை உணவு சமைக்கிறதுலையே தாளிப்பதற்கு பயன்படுத்துகிறோம். இது இல்லாத உணவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த கடுகுலேருந்து தயாரிக்கப்படுற எண்ணெய் இருக்குல்ல, அதுவும் பல வகைகளில் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. கடுகு எண்ணெய் பயன்படுத்துறதுனால உடலில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைமுடியும் நல்லா வளரும். சரி வாங்க, கடுகு எண்ணெய் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். தலைமுடி வளர்ச்சியை தூண்டுறதுல கடுகு எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கூந்தல் வறட்சி, உதிர்தல், பளபளப்பு இல்லாத கூந்தலுக்கு இந்த கடுகு எண்ணெய் அப்படிங்கிறது நல்ல தீர்வை கொடுக்கும். ஆயுர்வேதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, கடுகு எண்ணெயில் புரோட்டீன், ஒமேகா-3 கொழுப்புக்கள்லாம் நிறையவே இருக்குது. இது ரெண்டுமே கூந்தலோட வளர்ச்சியை ஊக்குவித்து மேம்படுத்துது. இந்த கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியாக்கள் இருக்குல்ல, அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, வழுக்க விழுறது, உச்சந்தல பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தலைமுடியில் ஏற்படக்கூடிய அரிப்புகளை குணப்படுத்துறதுக்கும் கடுகு எண்ணெய் உதவியாக இருக்கும். கடுகு எண்ணெயை தேங்காய் எண்ணெயோட கலந்து மசாஜ் செஞ்சுட்டு வந்தோன்னா பொடுகு சரி செஞ்சு கூந்தல் வேர்களை வலிமையாக்கி நம்மளோட முடி உதிர்வை தடுக்குது. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுல கடுகு எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கடுகு எண்ணெயை வச்சு உங்களோட உடம்பு முழுக்க மசாஜ் செஞ்சீங்கன்னா அது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சருமத்தோட நிலை, தசைகளோட வலிகளை சீராக்குது. வியர்வை சுரப்பிகளை ஊக்குவிச்சு உடல்ல இருக்குள்ள அந்த தேவையில்லாத கழிவுகளை கூட வெளியேற்றிடும். அதுவும் இயற்கையாகவே சுத்திகரிப்பு விளைவு தன்னுள்ள வச்சிருக்கிறது தான் இந்த கடுகு எண்ணெய். வயிற்றுல பயன்படுத்துகிறப்ப, அதாவது வயிற்றுல இந்த கடுகு எண்ணெயை வச்சு மசாஜ் செய்கிறப்ப சரும துளைகளை விரிவுபடுத்தி ரத்த ஓட்டத்தை இன்னும் அதிகமாக ஊக்குவிக்கும். நிம்மதியான தூக்கத்துக்கு கடுகு எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உள்ளங்கால்களை நீங்கள் கடுகு எண்ணெயை வச்சு மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் வச்சு மசாஜ் செய்கிறதுனால அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஏற்பட்ட சோர்வு, மன அழுத்தம் இதெல்லாம் சரி செஞ்சு உங்களோட மனதையும் அமைதியாக வச்சுக்கும். வெடிப்பு சரி செய்கிறதுலையும் நகங்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுலையும் கடுகு எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாதங்களில் வெடிப்பு, நகங்களில் வெடிப்பு, தோல் உரியிறது இது மாதிரியான பிரச்சனைகள் குறிப்பாக குளிர்காலத்தில் இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெயை தவிர்க்காமல் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். கடுகு எண்ணெயில் விட்டமின் பி நிறையவே இருக்குது. ஆரோக்கியமான சருமத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் தூங்க செல்றதுக்கு முன்னாடி 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கடுகு எண்ணெயை சருமத்தில் தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல நிறத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் வயதான அறிகுறிகள் ஏற்படுள்ள அதை சரி செய்யும். முகத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், ஆன்டி ஏஜிங் அறிகுறிகளை கூட தடுக்கிறதுக்கு கடுகு எண்ணெய் உதவியாக இருக்கும். எலும்பு, சரும தொற்று நோய்க்கு எதிராக கடுகு எண்ணெய் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கடுகு எண்ணெய் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு நல்ல வலி நிவாரணி தான். இது அலர்ஜியை உடனே சரி செஞ்சு மூட்டில் இருக்குள்ள அந்த அசௌகரியத்தை குணப்படுத்துது. கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய அலர்ஜியை சரி செய்கிற திறனால தான் உடல்ல ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. தினமும் இந்த கடுகு எண்ணெயை வச்சு மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மூட்டு கீழ்வாத வலிகள் அது குணப்படுத்தும். கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியா திறனால இது சருமத்தில் ஏற்படுள்ள அந்த அலர்ஜி, அரிப்பு, தடிப்பு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். கடுகு எண்ணெயில சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை, காளான் எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரும ஒவ்வாமை எதிர்வினைகள், பிற நிலைமைகளுக்கு உட்பட்ட பல தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். கல்லீரலை பாதுகாக்கிறதுல கடுகு எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கடுகு எண்ணெய் அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த ஒரு ஊக்கி தான். இது இயற்கையான தூண்டுதல் திறனை உடையது. தூண்டுதல் அப்படிங்கிறது நரம்பு, உடலியல் மண்டல செயல்பாடுகளோட எனர்ஜியை ஊக்குவிக்கிற நிலை தான். கடுகு எண்ணெயை நம்ம எடுத்துக்கிறப்ப, சமையலில் சேர்க்கிறப்ப அது கல்லீரல், மண்ணீரல்ல இருக்குள்ள அந்த பித்தம், செரிமான சாரை வெளியேற்றுறதுக்கும் செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி நமக்கு சத்துக்களை கொடுக்கறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த கடுகு எண்ணெய் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது. கடுகு எண்ணெய் இருக்குல்ல, இதுக்கு குளிர்ச்சி தன்மை இல்லை. அதனால தலைவலி, தலையில நீர் கோர்த்தல் இது மாதிரியான பிரச்சனைகள் வராது. செரிமானத்தை மேம்படுத்துது. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகரிக்கும். கடுகு எண்ணெய் இருக்குல்ல, அது சுவாச பிரச்சனைகளான ஆஸ்துமா, சளி, இருமலை நீக்கிறதுக்கு, அதுவும் இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய சளி இருமலை நீக்கிறதுக்கு உதவியா இருக்கும். வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. இதன் விளைவா உடல் எடையும் நம்ம கட்டுக்குள் வச்சுக்கலாம். கடுகு எண்ணெயை உணவுல சேர்த்துட்டு வர்றப்ப உங்களோட சருமம் நல்லா க்ளோ ஆகும். கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை காளான் எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, இது முகப்பரு, முகத்துல வருள்ள அந்த தழும்புகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. கடுகு எண்ணெயை நீங்க சாப்பிட்றப்ப வாயு, மலச்சிக்கல், வீக்கம், அஜீரணத்தை போக்க உதவுது. கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குல்ல, இது வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் மூட்டு வலிகளை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். கடுகு எண்ணெயில் இருக்கக்கூடிய செலினியம் அப்படிங்கிற ஊட்டச்சத்து எலும்புகள், பற்கள், ஈறுகளை வலுப்படுத்துறதுக்கு காரணமா இருக்கும்.
இந்த வீடியோவில் கடுகு எண்ணெய் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.